அடேங்கப்பா, இப்படிப்பட்ட ஒரு அழகான தேவதையை இந்த தேவ உலகத்திலே இந்த தேவேந்திரன் இதுவரை கண்டதே கிடையாது. ஆஹா, இப்படிப்பட்ட ஒரு அழகான பெண்மணியை நான் அடைந்தது இந்த தேவலகத்திலே நான் செய்த பாக்கியம் அல்லவா பாக்கியம்.
அழாதடா செல்லம், நீ அழாதம்மா, அழாத பட்டு. அது பாரு, அப்பா பாரு, அப்பா பாரு, அப்பா பாரு, அது பாரு, உங்க அப்பா பாரு.
ஹலோ, ஆமா, இத பாருங்க,
அம்மம்மா, அம்மா செல்லம், அம்மா பட்டு செல்லம்.
நல்லா நடிக்கிறாடா, சூப்பர்.
அது பாரு, அப்பா பாரு, அப்பா பாரு, இன்னும் பாரு.
பயமுடு. ஆமா, நீ யாரு, ஏன் வந்த, எதுக்காக வந்த?
இதா எடுக்குமா?
என்ன
ஐயோ, அழாதம்மா, அழாதம்மா, நீ அழாதம்மா. அப்பா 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 சும்மா விளையாடுறாரு சரியா? நீ அப்படிலாம் அழக்கூடாது. இதெல்லாம் அடுக்குமா? என்னை பார்த்து யார் என்று கேட்கின்றார், இது நியாயமா? நான் யார் என்பது உங்களுக்கு தெரியவே இல்லையா?
உன் மேல சத்தியமா சொல்றேன், நீ யாருன்னு எனக்கு தெரியாது.
ஐயோ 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 ஐயோ, என் மீது ஆணையாக நான் யார் என்பது தெரியாதா?
தெரியாது.
எந்த நேரத்திலும் காத்திருந்தேன் உனக்கா.
வாங்க,
என்னப்பா இதெல்லாம் கொடுமை பண்றீங்களப்பா? அவரு பாடுறதுக்கு மட்டும் வாசிக்கிறேன், நான் பாடுறத மட்டும் ஏன் வாசி?
ஏய் வாங்க, வாடிங்க. ஆமா, நீ யாரு? நான் பாடிய பாடல் உனக்கு எப்படி தெரியும்?
நான் யாரு, நான் பாடின பாடல் எப்படி தெரியும் என்ற கேள்வி என்னிடத்தில் எழுப்பது நியாயமா இதெல்லாம்?
என்ன
என்னங்க, என் மீது ஆசை கொண்டு, என் மீது மோகம் கொண்டு அழைத்து சென்று ஒரு முத்தம் கொடுத்தீரே, அந்த முத்தத்திற்கு கிடைத்த பலனை பாருங்கள்.
ஆசை கொண்டு கொண்டு ஒரு முத்தம் கொடுத்தேன். ஐயோ அடிப்பாவி, ஒரு முத்தம் கொடுத்ததற்கு ஒரு குழந்தையா?
ஒரு குழந்தை
நான் ஒரு முத்தம் தான் கொடுத்துட்டேன். நல்ல வேலை, இன்னும் அதுக்கு மேல நான் கொடுத்திருந்தேன். என் கதை அம்போதான்.
அம்போதான், இப்பவே அம்போதான், இப்பவே அம்போதான்.
சரி சரி, இப்ப என்ன சொல்ல வர?
என்னங்க, நான் உங்களோடு சேர்ந்ததா என்னுடைய உடம்பெல்லாம் ஒரு அசுத்தமாக இருக்கின்றது.
சேர்ந்ததா உடல் எல்லாம் அசுத்தமாக இருக்கிறது.
ஆகையால் அதோ தெரிகின்ற நீரோடைக்கு சென்று நீராடி விட்டு வருகின்றேன். அது வரையிலும் நம்மளுடைய குழந்தைய உங்களுடைய கரத்தால கொஞ்ச நேரம் வச்சிருங்க.
அடி படுபாவி, ஒரு குழந்தையை காப்பாற்றுவது யாருடைய கடமை? ஒரு தாயுடைய கடமை. ஒரு குழந்தை அழுதால் அந்த குழந்தைக்கு பால் கொடுப்பது யாருடைய கடமை? ஒரு தாயுடைய கடமை. அப்படி இருக்க என்னிடம் கொடுத்து விட்டு நீ எங்கிட்டு போற?
இல்ல, இப்ப நான் என்ன காப்பாற்ற மாட்டேன்னு சொன்னா, இல்ல குழந்தைக்கு பால் கொடுக்க மாட்டேன்னு சொன்னா போயிட்டு உடனே வந்துடுறேங்க.
அப்படியா?
உண்மையே பிடிக்கவே இல்லை,
பிடிக்கல, சுத்தமா பிடிக்கல.
ஒரே அசுத்தமா இருக்கு.
அப்படியா?
போயிட்டு சீக்கிரமா வந்துடுறேன்.
சீக்கிரமா வந்துடணும்.
ஆமா, என்ன நம்புங்க, உங்களுக்கு வராது வம்பு.
ஆனா நம்பிக்கையோட வாங்குற. அப்படியா? சரி சரி.
குழந்தை பத்திரங்க, செல்ல பொண்ணு, அப்பா கிட்ட பத்திரமா இருக்கணும் சரியா? அப்பா உன்னை நல்லா பாத்துப்பாரு. உனக்கு மம்மு பிச்சா சாக்கெல்லாம் வாங்கி தருவாரு சரியா? நீ பத்திரமா அப்பா கூடவே இரு. போயிட்டு வரட்டா?
சென்று வாருங்கள்.
குழந்தையே பத்திரமா பாத்துக்கோங்க.
பத்திரமாக பார்த்துக் கொள்ள வேண்டும்.
ஆமா, குழந்தைய பத்திரமா பாத்துக்கோங்க.
இவ்வளவுதானே, நான் பார்த்துக் கொள்கிறேன்.
போயிட்டு
சென்று வாருங்கள். சீக்கிரம் விடுங்கள். ஐயோ ஐயோ, ஆமா போறியா?
ஐயோ, போயிட்டு சீக்கிரமா வந்துடுறேங்க.
நீ போறியா?
ஆமா, நான் ஒரேடியா போறேன் நான்.
நீ போறியா? சரி, எப்படியோ உன் மீது நம்பிக்கை வைத்துத்தான் இந்த குழந்தைய நான் வாங்கிட்டேன்.
ஆமா, என் மேலதான் நம்பிக்கை தான் வைக்கணும்.
அதனால இத பார், இதுதான் வழி, இதுதான் வழி. இந்த வழியின் மேல விழி வைத்து பார்த்து கொண்டே இருப்பேன்.
அப்படியே வெளியே வச்சுக்கிட்டே இருங்க.
ஆமா, சீக்கிரம் வந்துடுவான்.
ஆமா,
அது அப்புறம்
சரி போயிட்டு டாடா
சென்று வாருங்கள், சென்று வாருங்கள், சென்று வாருங்கள். பாய்.
டாடா.
கடவுளே, இதை பார்த்தாயா? தேவலோகத்தால கூடிய தேவ இந்திரன் நானு அல்பைக்கு ஆசைப்பட்டு இதை பார்த்தாயா? ஒரு குழந்தையுடைய கையில இருக்கிறது. சரி சரி, ஏதோ அருணன் நீரோடைக்கு சென்று நீரடை விட்டு பிறகு வந்து இந்த பொண்ணை வாங்கிக் கொள்கிறேன் சென்றிருக்கிறான். சீக்கிரம் பார்க்கலாம், வருகிறேன்.
ஆச்சரியம், தேவலோகம் சென்றான் அருணன் வெற்றி மாலை சூடி வருகிறேன் என்று. ஆனால் இதுவரை வரவில்லை. எப்படியும் தோல்வி அடைத்தான் இருப்பான். சரி, நம் கடமை செய்யலாம். அருணா, ஏடா இது கழுத்துல மாலை?
சுவாமி, இதோ பாருங்கள், தங்களுக்கு கிடைக்க வேண்டிய இந்த புகழ் மாலையை இப்பொழுதே பெற்று வந்துவிட்டேன்.
அருணா, எனக்கு கிடைக்க வேண்டிய மாலையை உனக்கு அணிவித்தாரா தேவபூபதி?
சுவாமி, உண்மைதான்.
அது சொன்னால் நம்புவதா?
என்ன நம்பிக்கை என்பது கிடையாதா?
நம்பவே முடியாது. எங்கேயோ தெருவில் கிடந்த மாலையை கழுத்துல போட்டு வந்து வெற்றி மாலைன்னு சொல்றியே, நியாயமாடா இது?
ஐயனே, நிச்சயமாகவே சொல்கின்றேன், இது உங்களுக்கு கிடைக்க வேண்டிய புகழ் மாலைதான்.
சரி, நீ அங்கு எப்படி சென்றாய்?
என்ன, எப்படி சென்றாய் என்று கேட்கிறாயா?
ஆமாம்,
இதோ என்னுடைய உருவத்தை மாற்றி காட்டுகிறேன், அப்பொழுது உங்களுக்கு விளக்கமாக.
உருவமா?
உண்மைதான்.
எந்த உருவத்தில் சென்றாய் நீ?
என் தாய் கொடுத்த வரத்தின் பிரகாரம் எவர்ண அழகுடன் ஒரு பெண் அதாவது பெண் உருவமாக மாற்றிக்கொண்டு.
பெண் வடிவம் தாங்கி சென்றாய்.
உண்மைதான்.
சரி, அந்த உருவத்தை நான் பார்க்க வேண்டும்.
என்ன ஐயனே, அந்த உருவத்தை தாங்கள் காண வேண்டும் என்றால் பலவிதமான சர்ச்சைகள் எல்லாம் நிகழும்.
ஆமாம், எத்தனை எண்ணல் வரட்டும், அத்தனையும் சமாளிப்பேன் நான்.
அப்படியா?
ஆமாம்.
இப்பொழுதே காட்டுகின்றேன் என்னுடைய உருவத்தை.
ஏடா இது ஆச்சரியம்.
சுவாமி பார்த்தீரா? இப்பொழுதாவது நம்புகின்றீரா?
நீ அருணாணி
அருணனேதான்.
இல்லையே. அருணனோ அங்கம் என்று கொண்டவன், அங்கன் படைத்தவன். ஆனால் உன்னை பார்த்தால் அப்படியெல்லாம் எதுவும் குறைகள் எதுவும் தெரியவில்லையே. நீ சொல்லும் வார்த்தை நம்ப முடியவில்லையே.
இப்பொழுதானே உரைத்தேன், என்னுடைய தாய் கொடுத்த வரத்தினால் புகழ் மாலையை பெறுவதற்காக ஒரு பெண்ணாக உருவம் எடுத்து சென்றேன் என்று. இப்பொழுது கூடவா என் மீது உங்களுக்கு நம்பிக்கை பிறக்கவில்லை?
பிறந்து விட்டது எனக்கு. அது என்ன தெரியுமா? பிறந்து விட்டது. அது என்ன தெரியுமா? உன்னை பார்த்ததுமே உன்னை கட்டிப்பிடிக்க வேண்டும், மொத்தம் தர வேண்டும் என்ற ஆசை பிறந்து விட்டது.
சத்தியமா நான் வந்து நான் கூத்தாடவே வரமாட்டேன்.
ஏன்?
எத்தனை பேர் காமிக்கிறாங்க?
எதுக்கு
நான்லாம் முடியாது,
அப்படின்னா ரொம்ப பேரா?
என்னால முடியாது, நான்லாம் வரமாட்டேன்.
சரி, நான் அதில் ஒருவன் அப்படி நினைத்துக் கொண்டு ஒரே ஒரு மொத்தம் என் கன்னத்தில்.
சுவாமி, உங்களுக்கு தெரியாதது என்ன? சுவாமி, நீங்கள் அறியாததா?
என்ன என்ன தெரியும்?
உங்களுக்கு தெரியாததா? உங்களுடைய ரதசாரதி அருணன் தானே நான். ஒரு ஆடவன் மீது இன்னொரு ஆடவனுக்கு ஆசை பிறக்கலாமா?
பெண்ணி, கண்ணுக்கு மை தீட்டி கருத்தான கதைகளை பேசி காலம் முழுவதும் உன் மடியில் நான் உறங்க வேண்டும் என்று ஆசைப்படுகிறேன்.
என் தலையெழுத்தா இதெல்லாம்.
அதனால் இந்த கன்னத்தில் ஒரு முத்தம் கொடுத்தால் என் ஆசை தீர்ந்துவிடும். வா, அருகில் வா.
மொத்தமா நியாயமா சுவாமி இதெல்லாம்?
ஆமா. என்ன
சத்தியமா அப்படி எல்லாம் உரைக்காதே. நான் போயிட்டு வரேன்.
சோழ கோயில் பாடுதாடி, சொந்தங்களை சொல்லி சொல்லி வேலை வந்து விரட்டுதடி, எந்த நெஞ்ச அள்ளி அள்ளி.
ஓ
சோழ கோயில் பாடுதாடி, சொந்தங்களை சொல்லி சொல்லி வேலை வந்து விரட்டுதடி, எந்த நெஞ்ச அள்ளி அள்ளி. சித்திர முடிஞ்சதெல்லாம் தேர் வந்த வைகாசி,
தேர் வந்த வைகாசி வேண்டாம் சுவாமி.
அந்த நேரம் தெரியும் அடி மச்சனோட கைராசி. காத்திருக்கு ராப்பகலா எப்ப வரும் வைகாசி. ஆசைப்பட்டு ஏத்தப்பட்டு ஊர் முழுக்க பேசப்பட்டு வாங்கி தர கூறப்பட்டு வாடி உள்ள வாக்குப்பட்டு.
வாங்கி தரேன் கூறப்பட்டி.
அப்படியே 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 ஆசைப்பட்டு ஏத்தப்பட்டு ஊர் முழுக்க பேசப்பட்டு வாங்கி தர கூறப்பட்டு வாடி உள்ள வாக்குப்பட்டு.
சித்திரம் முடிஞ்சதுன்னா ஏறுமந்த வைகாசி
தேரும் அந்த வைகாசி அந்த நேரம்
அந்த நேரம் தெரியுமடி மச்சனுட கைராசி காத்திருக்கு ரப்பகலா எப்ப வரும் வைகாசி. அடி போடி போன போடி
<laughs>
அடே அப்பா, என்ன சுகம் என்ன சுகம்! என் ஆசை அத்தனையும் நின்று விட்டது. அவளும் நானும் மாறி மாறி முத்தங்களை கொடுத்து கன்னத்திலே ஆஹா, இதுவரை காணாத ஒரு இன்பம், அழகான முத்தம்.
அழாதம்மா அழாதம்மா அழாதம்மா
சரி, அழாதியா? எங்க இது அழாதுன்னு கேட்கிறாங்க? யாரோ யாரும் எழுதுறாங்க? யாருமே அழலையே. பெண்ணே பெண்ணே,
அழாதம்மா, என் தங்க பிள்ளை அழாதடி, என் பட்டு பிள்ளை அழாதடி, என் பணம் நீ அழாதடிய.
என்ன திடீர்னு? பெண்ணே, குழந்தை கரத்தில் எப்படி? ஆமா, குழந்தை ஏது, எங்கிருந்து வந்தது?
அழாத அழாத அழாதம்மா. உங்க அப்பா பாரு, அப்பா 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 பாரு,
யார் அப்பா? யார்? நானா? நான் போய் அப்பாவா?
அப்பா பாருமா, அப்பா பாரு, அப்பா பாரு, அப்பா பாரு. நீ அழக்கூடாது செல்லம், உனக்கு அப்பா இருக்கிறாரு, அம்மா நான் இருக்கிறேன், நீ எதுக்கும் அழவே கூடாது.
பெண்ணே, ஆமா ஆடாது. அது யாரு அவ? ஏன் இந்த குழந்தை எப்படி வந்தது?
ஏதான் இதெல்லாம் நியாயமா?
என்ன நியாயமா?
இதெல்லாம் நியாயமான்னு கேட்கறேன்.
நான் கேட்பது நியாயம்தான். ஆமா,
கொடுத்ததையும் கொடுத்து போட்டு யாருன்னு கேக்குறாரு, நியாயமா சொல்லாம்பா.
என்ன கொடுத்தேன் நானு?
என்னங்க, என் மீது ஆசை கொண்டு என்னை அழைத்து சென்று ஒரே ஒரு முத்தம் கொடுத்தீரி.
முத்தம் தானே கொடுத்தேன்.
அந்த முத்தத்திற்கு பிறந்த குழந்தை தான் இது.
ஒரு முத்தத்திற்கு ஒரு குழந்தையா? ஏட வேடிக்கையா இருக்கு.
சித்திர முடிஞ்சதுன்னா தேர் வந்த வைகாசி.
அடடே, அதால பிறந்த குழந்தையா இது?
அதேதான்.
அதே தானா? சரி சரி, எப்படி ஒரு குழந்தை பிறந்து விட்டது. ஒரு பெண்ணுக்குத்தான் தெரியும் தன் குழந்தை எப்படி காப்பாற்றுவது என்று.
ஆமாங்க.
அதனால் இந்த குழந்தையை நீ வைத்து பிழைத்து போ.
என்னங்க என்னது, குழந்தையை நான் வைத்து பிழைத்துக் கொள்வதா?
ஆமாம்,
உங்களுக்கு யார் ரதத்தை செலுத்துவது? நான் தானங்க வரணும்.
வரணும்.
என்னங்க, நாம் இருவரும் ஒன்று சேர்ந்ததுனால என்னுடைய உடம்பெல்லாம் ஒரு அசுத்தமா இருக்கு. அதோ தெரிகின்ற நீரோடைக்கு சென்று நீராடி விட்டு வருகின்றேன். அது வரையிலும் நம்மளுடைய குழந்தைய உங்களுடைய கரத்தால கொஞ்ச நேரம் வச்சிருங்க. நான் போயிட்டு உடனே வந்துடுறேன்.
ஐயோ அப்பா, என்ன அநியாயமா இருக்கே. நான் யார், எப்பேற்பட்டவன்? உலகெல்லாம் ஒளி கொடுக்க ஆண்டவன்.
ஐயோ அப்பா, என்னங்க இதெல்லாம் நியாயமாங்க?
அப்படி இருக்கும்போது என் கரத்தில் குழந்தையா? வெட்கம் வெட்கம் வெட்கம்.
நானும் வேண்டாம் வேண்டாம்னு தானங்க சொன்னேன். அப்ப மட்டும் நீங்க வேணும் வேணும் நீங்க நடத்திட்டு போனீங்கல்ல. இப்ப கொஞ்ச நேரம் அதிகமா வேண்டாங்க.
என்னவோ தெரியல, உன்னை பார்த்ததுமே கொஞ்சம் மனசு மாறி போச்சு.
சரி விடுங்க, மாறி போச்சு. இப்ப என்ன நினைச்சு என்ன பண்றது? கொஞ்ச நேரம் உங்களுடைய கரத்தால குழந்தைய வச்சிருங்க, நான் சீக்கிரமா வந்துடுறேன். சத்தியமா.
ஏமாத்த மாட்டிய? தலைமலை கை வச்சிட்டியா?
எப்பா, என்னை பார்த்தா ஏமாத்துற மாதிரியா இருக்கு.
தலைமலை கை வச்சிட்டியா?
நான் ஏமாத்தவே மாட்டேன்.
ஏமாற்றம் என்பதே இருக்கக்கூடாது, சரியா?
கூடாது, இருக்காதுங்க.
அதுதான் நாம வாழ்ந்து காட்டணும்,
ஆமா, துளசி வாசம் மாறினாலும் மாறும்.
மாறக்கூடாது.
அது போதும், அது போதும், அது போதும்.
அது போதுண்டா, அது போதுண்டா செல்லம். ஏன்னா சில காலம் வாழ்ந்து காட்டலாம், சரியா?
என்னங்க போயிட்டு வரட்டுமா?
போயிட்டு வா, போயிட்டு வா, போயிட்டு வா.
பத்திரமா இருங்க, பத்திரமா குழந்தைய பாத்துக்கிங்க. குழந்தை அழுதா பால் கொடுங்க, நான் வந்துடுறேன்.
ஏ, நான் எப்படி பால் கொடுக்க முடியும்?
பால் பால்
ஓ, கொண்டு வந்தாங்களா? அது உள்ள இருக்கு.
போயிட்டு வரட்டா? முத்தமா. டாடா டாடா டாடா.
டாடா டாடா தம்பி.